அதிமுக காரன்ற ஒரு லேபிள் வேணும் இல்லைங்களா? என்னுடைய கனவு அதிமுக அந்த நாட்டை ஆளணும். இது இல்லைன்னு வச்சுங்க, இந்த வெள்ளை சட்டை போகிறதுக்கு பிரயோஜனம் இல்லாத போயிடும். இனியும் தமிழகத்தில் ஏழை மக்கள்ன்ற பேச்சு இருக்கக்கூடாது. விசுவாசம், கட்சியுடைய விசுவாசம். இதில் வந்து நம்மளுக்கு சொத்து சுகம் கொடுத்துருவாங்க, நாலு வீடு கொடுத்துருவாங்க, பணம் கொடுப்பாங்கன்னா அதெல்லாம் என்ன கிடையாது. பிறந்தோம், ஒருத்தர் மேலே நம்ம விசுவாசம் வச்சோம், அந்த விசுவாசம் சாவர வரைக்கும் இருக்கணும். அதிமுக உறுப்பினர் என்ற அடையாள அட்டையோட சுடுகாட்டில் போய் சேரணும், அதுதான். அதனால ஐயாவுடைய போட்டோ அம்மாவுடைய போட்டோ என் மனசோடு இருக்கும். அதெல்லாம் வந்து மக்கள் வந்து உணர்ந்துட்டாங்க. இனியும் அதிமுக ஆட்சி தான். அம்மா சொன்ன மாதிரி இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் அதிமுக ஆட்சிக்கிறதுக்கு ஆள் இல்லை.
அரசியல் கட்சிகள் என்கிற தேர்கள் மக்களாட்சி தத்துவத்துல தேர்தல் என்கிற களத்துல உருண்டோடுது. அந்த மாபெரும் தேர்களுக்கு கடையாணி போல இருக்கிறவங்க கட்சி தொண்டர்கள் தான். கோபுரத்து மேல இருக்கிற பொம்மைகள் கோபுரத்தை ஒருபோதும் தாங்குறது இல்ல. ஆனா கட்சிங்கிற கோபுரம் கவிழ்ந்துராம அதை கடைசி வர கச்சிதமா தாங்கி பிடிக்கிறது தொண்டர்கள் தான். ஆமா, அதுலயும் அடிமட்ட தொண்டர்கள் இல்லாம எந்த ஒரு கட்சியும் இல்ல, எந்த ஒரு இயக்கமும் இல்ல. அந்த வகையில அதிமுக கட்சியோட அசைக்க முடியாத அணுக்க தொண்டர்கள்ல ஒருத்தர் தான் குமார். அவர் ஒரு பாடகரும் கூட. கால்கள்ல பழுது ஏற்பட்டு அவர் கஷ்டப்பட்டாலும் கூட அவரோட எண்ணம் எல்லாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, அதிமுகவோட வெற்றி அது மேலதான். பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் என்கிற மாதிரி குமார் என்கிற அந்த தொண்டரோட கதையை கேளுங்க.
இன்ஜினுக்கா ஜின்ஜினுக்கா ஜின்னுக்கு தான் இந்த குமார் பாடும் பாட்டு ஒரு கணக்கு தான்.
எம்ஜிஆர் பாடல்கள். நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி.
என் பேர் வந்து பாடகர் குமார். நான் சின்ன வயசுலேருந்தே கக்கு ஸ்லோகம் தான் பாட்டு பாடுவோம். அதில் தான் என்னோடய பாட்டு உருவாச்சு. எங்கள் அப்பா வந்து அந்த காலத்தில் தெருக்கூத்தாடி அர்ஜுன வாசலாம் கட்டுவார், நல்லா பாடுவார் எங்கள் அப்பா. அந்த இது வந்து எனக்கு சாயல், அந்த சாயல் வந்தது. அதுலேருந்து நான் பாட ஆரம்பித்தேன். அப்போ வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பாடல் தான் பழைய பாட்டெலாம் பாடினிருப்பேன்.
உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு, அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு.
அமரன் படம் வந்தது இல்லைங்களா, அந்த படத்தில் எனக்கு சான்ஸ் கிடச்சிது. அதில் நான் எழுதின பாட்டு அந்த வெத்தலை போட்ட சோக்குல கப்பனு குத்துன மூக்கில், அந்த பாட்டில் தான் எனக்கு ஃபேமஸ் ஆச்சு. அப்போ வந்து மீடியாலாம் கிடையாது. அப்போ அன்றைக்கி மீடியாலாம் இருந்தால் நீ இன்னைக்கு பெரிய ஆளாக ஆகிருப்ப. நீ அப்போ அந்த பாட்டுக்கு அந்த காலத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாரு அந்த அது ஒரு பாட்டுக்கு மாதம். ஆனால் அந்த பாட்டு தான் ஹிட் ஆச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக. மச்சி வெத்தலை போட்ட சோக்குல நான் கப்புன்னு குத்தன மூக்குல வந்தது பாரு ரத்தம், இந்த அமர மனசு சுத்தம், வாராபதி அரக்க குமார் வந்து நின்னா சரக்கும், அமரம் பேரை சொன்னா தானே சோடா பாட்டில் பறக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுலேருந்து அதிமுக தலைமை கழக பாடகராக இணைஞ்சு நான் ஸ்கூல் படிக்கும்போது எம்ஜிஆருடைய பேரை குத்துனவன் நான். எழுபத்தி ஆறில் வந்து ஸ்கூல் படிக்கும்போது தலைவருடைய பேரை வந்து வண்ணாரப்பேட்டில் போயிட்டு நான் பேரை குத்திட்டு வந்து எங்கள் அப்பா கிட்ட உதவாங்க நான். உனக்கு இந்த வயசில் எப்படா நீ பச்சை குத்துவ? இப்போ சின்ன வயசுலேருந்தே நான் எம்ஜிஆர் வெறியன் நான். அம்மா வந்து இலங்கை தமிழர்களுக்கோசம் ஒரு நாள் ஒன்று சேப்பாக்கத்தில் உண்ணாவிரதம் இருந்தாங்க. லட்சோப லட்சம் மக்கள் கலந்துக்கினாங்க. அதில் நானும் ஒரு கலந்துக்கின்னு அப்போ அம்மா கிட்ட கேட்டேன், அம்மா உங்களுடைய ஆசீர்வாதத்தில் நான் தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணுறேன், உங்கள் எதிர்க்க எனக்கு ஒரு பாட்டு பாட எனக்கு சான்ஸ் கொடுமா சொல்லிட்டு நான் அம்மா கிட்ட கேட்டோடனே அம்மா என்ன பண்ணாங்க, உடனே என்னை மேலே கூப்பிட்டாங்க. வந்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்தார், உழைக்கத்தானே வந்தார், உரிமை குரல் தந்தார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொன்னார், அவர் ரெட்டையில சின்னத்திலே நின்னாரு, அம்மா சொன்னாங்க வெற்றி சின்னம்னாங்க, ஜின்ஜினுக்கா ஜின்ஜினுக்கா ஜின்னுக்குத்தான் இந்த குமார் பாடும் பாட்டு ஒரு கணக்கு தான். அந்த பாட்டு பாடினோடனே அம்மா என்னை கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு கைங்கரியம் ஒன்று பண்ணாங்க. அதை நான் என் வாழ்க்கையில் மறக்கவும் மாட்டேன். எண்பதுல வந்து பொறுப்பு இது போடுறாங்க, பதவி போடுறாங்க. மயிலை பகுதி எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் பதவி கொடுத்தாங்க எனக்கு.
மனம் இருக்கு. எத்தனை பெரிய மனிதனுக்கு இத்தனை சிறிய மனம் இருக்கு, இத்தனை சிறிய பறவைக்கு இத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு இருக்கு.
அம்மாவை எந்த அளவுக்கு பிடிக்கும்?
அம்மாவுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் பிடிக்கும். அதாவது அம்மா வந்து தெய்வம். தெய்வத்தை யாரும் கண்ணால் பார்க்கல. கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், எந்த எந்த தெய்வத்தை நம்ம கண்ணால் பார்க்கல. அம்மா வந்து நேரடிக்கு நேருக்கு நேரம் பார்த்தோம் நான்.
அம்மா இறந்து போனபோது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆனால் மூணு நாளாக வீட்டில் சாப்பிடலம்மா. மூணு நாளாக என் என்னை பெற்ற தாய் சத்தம் போதும் நான் அந்த அளவுக்குலாம் அழுவலை. அப்போது எங்கள் வீட்டில் எல்லாமே ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. என்ன அந்த மனுஷன் இந்த மாதிரி ஆகிட்டாரு. ஏன்னா அம்மா இருக்க தைரியத்தில் நம்ம எவ்வளோலாம் பண்ணியிருந்தோம். இங்கே இல்லாமல் எங்களை ஆதரிக்க யார் இருக்கா? உங்களால் தமிழ்நாடு கண்ணீரில் கலங்குதம்மா. எத்தனை பிறவியனா இனிமே எடுத்தாலும் அம்மா போல உங்களை நாங்க பார்க்க முடியுமா?
புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு ஐயா தலைமை ஏற்றார். தலைமை ஏற்ற பிறகு ஒன்றரை கோடி தொண்டர் அம்மா கிட்ட இருந்தாங்க. இன்றைக்கி ஐயாவுடைய இதில் ரெண்டரை கோடி வந்துடுச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தினுடைய அசைக்க முடியாத முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் தான். அது மக்களால் தீர்ப்பு, எழுதப்பட்ட தீர்ப்பு. அது
எதுக்காக இதை எப்பயுமே வச்சிருக்கீங்க சட்டப்பை?
போட்டுக்குன்னு அப்போ பிரச்சாரம் பாட்டு பாடினேன்.
அள்ளி தந்த வல்ல சின்ன பாரு, ஏழைக்கெல்லாம் அள்ளி தந்த தெய்வம் இங்கு யாரு? புரட்சி தலைவி அம்மா என்று தைரியம்மா கூறி.
நான் ஆல்ரெடி அண்ணன் டி நகர் சத்யாவுக்கு பாட்டு பாடினேன், அவர் வின் பண்ணார். வேளச்சேரி அசோக்கு பாட்டு பாடினேன், அவர் வின் பண்ணார். எம்பி தொகுதியில் வந்து சிட்லப்பாக்கம் ராஜேந்திர தென்சென்னையில் நின்னார்ல, அப்போ அவருக்கு நான் தான் பாட்டு பாடினேன், அவரும் வின் பண்ணார். வின் பண்ணார்னா என்னால் வின் பண்ணல, அம்மாவுடைய இதுவால். நான் வந்து ஒரு கடுவு அதில் பாடினே இருப்பேன். ஒன்று நிறுத்திட்டு என்ன பண்ணேன், சில வார்த்தையில் சொல்லுவேன். அம்மாவுடைய ஆட்சியில் சைக்கிள் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. இது எல்லாமே ஒன்றுன்னா மக்கள்கிட்ட சொல்லும் போது மக்களுடைய ஆசீர்வாதம் அப்படி இருந்தது. ரெட்டையில சின்னத்தில போடுங்க அம்மா புரட்சி தலைவி புகழ் பாடுங்க, நீங்க பாடுங்க. ரெட்டையில சின்னத்தில போடுங்க அண்ணன் எடப்பாடியார் புகழ நீங்க பாடுங்க, ஐயா பாடுங்க.
ஆஹ் எடப்பாடி ஐயாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஐயாவை பொறுத்த வரைக்கும் சிங்கம். ஏன்னா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் பெற்றவர். அம்மா உட்காந்த சீட்டில் நாலரை வருஷமாக உட்காந்து ஆட்சி ஆண்டார்ல, அம்மாவுடைய கிருபை இல்லாத நடக்காதுல்ல. அண்ணா திமுக நிரந்தர பொதுச் செயலாளர் ஐயா தான். நாளையுடைய தமிழகத்தின் நிரந்தர முதல்வரும் ஐயா தான். எம்பி எலெக்ஷன்லாம் டிடிவி தினகரன் டீம்லேருந்து என்னை கூப்பிட்டாங்க. பத்து லட்ச ரூபாய் கையில் வச்சுக்கின்னு நீ வந்து எனக்கு பிரச்சாரம் பண்ணுனாங்க. பத்து லட்சமும் சரி, பத்து கோடியும் சரி, எனக்கு நான் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக பேர் அம்மாவால் தான். நான் அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டு இது கட்சிக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, தப்பாக நினைக்காதீங்க, என்னுடைய வீட்டில் நான் இன்னொருத்தர் கொடுத்த மாதிரி ஆயிடும். அப்படியே தான் சொன்னேன், பச்சையாக தான் சொன்னேன். என்ன நீ கிளம்பு நான் சொல்லி என்னை அமுச்சு விட்டாங்க. என்னுடைய கனவு அதிமுக அந்த நாட்டை ஆளணும். புரட்சி தலைவர் வந்து இந்த கட்சியை வந்து ரத்தத்தின் ரத்தம்னு ஆரம்பித்தார் எழுபத்தி ரெண்டில். அதுலேருந்து ஐயா வந்து பதினோரு வருஷம் ஆண்டார். அதை பிறகு அம்மா வந்து பத்து வருஷம் ஆண்டாங்க. நம்ம ஐயா எடப்பாடியார் நாலரை வருஷம் தமிழ்நாட்டை நல்லா சீரும் சிறப்புமாக வச்சுருந்தார். இனியும் தமிழகத்தில் ஏழை மக்கள்ன்ற பேச்சு இருக்கக்கூடாது. ரெட்டையில சின்னத்தில ஓட்ட போடம்மா, நாம நினைச்சதெல்லாம் நடக்க போது உண்மைதானம்மா. ரெட்டையில சின்னத்தில ஓட்ட போடம்மா, நாம நினைச்சதெல்லாம் நடக்க போது உண்மைதானம்மா.